வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள திமுக பொறுத்த வரைக்கும் சென்னை வந்துட்டு அவங்க கோட்டையா வச்சிருந்தாலும் அது சரிவா இருக்க பகுதி பார்த்தீங்கன்னா கொங்கு மாவட்டமா இருக்கு. இப்பவும் senthilbalaji நம்பி தான் வந்துட்டு திமுக வந்துட்டு களப்பணிலாம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்கதான் ஒரு பூத் கமிட்டி எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ உதயநிதி கூட அங்க போயிட்டு கலந்துட்டு இருந்தார் சமீபத்தில் ஒரு விழால. முழுமையாக வந்துட்டு அவர் மீது ஊழல் இருந்தாலும் திமுக இன்னமும் நம்புகிறது senthilbalaji தானா சார் அங்க?
அதான் சார் senthilbalaji எப்போ சார், எப்போ நீங்கள் 2021 எலெக்ஷன் முடிந்த உடனேயே இங்கே வந்து சேர்ந்தீங்களோ அது வரைக்கும் எலெக்ஷனில் அந்த அளவுக்கு ஸ்டாலின் அவர்கள் senthilbalaji இது பண்ணார். அப்புறம் இங்கே உள்ளே வந்தோடனே அவருக்கு பதவி இபி மினிஸ்டர் இந்த இது எல்லாமே கொடுத்தார். கொடுத்து அந்த அளவுக்கு அவரும் ஒருத்த ப்ரூவ் பண்ணிட்டார். அந்த அளவுக்கு பணம் கட்சிக்காக கொடுத்துருக்கார். எப்படி வருது என்ன வருது அது வேறு விஷயம், அதை நான் உள்ளே கொண்டு வர விரும்பல. அந்த அளவுக்கு தேர்தல் அது இதுன்னு கட்சிக்கு பணம் கொடுத்து இருக்கிறார் senthilbalaji. அதனால senthilbalaji அவங்க மேலே அப்படி ஒரு இது வந்து இந்த கட்சியுடைய மேலிடத்துக்கு இருக்கிறது. மேலிடங்கிறச்சு இன்க்ளூடிங் நான் சிஎம் ஸ்டாலின் அவர்களையும் சொல்கிறேன். அவங்களுக்கு ஏன்னா கட்சிக்கு ஸோ இவருடைய கேஸ் இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க பொதுவாக, இல்லை சார் அவர் இன்னும் கன்விக்ட் ஆகவில்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கேஸ் இன்னும் முடியவில்லை, அவர் கன்விக்ட் ஆகவில்லை, கன்விக்ட் ஆகாத வரைக்கும் அவரை நீங்கள் குற்றவாளின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் எல்லா இதுவுமே அப்படிதான் சொல்றது. ஓகே, அந்த மாதிரி இருக்கிறச்ச இவருக்கு கொங்கு நாடு, ஏன்னா கண்டிப்பாக போன தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க 65, 67, 65 சீட்டு இவங்க ஏடிஎம்கே ஜெயிச்சாங்கன்னா மெயினாக அந்த கொங்கு நாடு, அந்த கொங்கு பெல்ட்டில் வந்து நல்ல ஒரு இது இருக்குது. அண்ட் ஏடிஎம்கே அவர் ஏபிஎஸ் அவர்களுக்கு அந்த சேலம், தருமபுரி, கோயம்புத்தூர் இங்கெல்லாம், இதையும் தாண்டி பிஜேபி கூட்டணியும் இருக்கிறச்ச கோயம்புத்தூரில் வானதி சீனிவாசன், Annamalai அவர்கள், இவங்க எல்லாருமே. Annamalai இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இதில் ஒதுங்கி இருக்கார். ஆனால் தேர்தல் வரும், இன்னும் Annamalai க்கு என்ன பதவி, கண்டிப்பாக ஒரு பெரிய பதவி
இல்ல, பாஜக அதிமுக கூட்டணி உருவானதுல இருந்தே Annamalai அவர்கள் பொது அந்த கூட்டணியோட ஜெல்லான மாதிரி தெரியலையே சார். அவர் தனிப்பட்ட முறையில இருக்கிற மாதிரி தானே சார் தோற்றம் இங்க இருக்கு.
இது செய்வார். அதான் இல்லை, தனிப்பட்ட முறையில் இன்னி வரைக்கும் அவர் டிஎம்கே பிஜேபி கட்சியை பற்றியோ தலைவர்களை பற்றியோ, முருகன் மாநாடு நடந்தது, அங்கே போய் நயினார் நாகேந்திரன் அவர்களோடு சேர்ந்து உட்கார்ந்துருந்தார். எந்த விதத்தையும் எதுவும் பேசலைங்க சார். சிலருக்கு மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கலாம் சார். ஆனால் இவருக்கும் தெரியும் 3 வருடம் முடிந்து விட்டது, வேற தலைமையை கொண்டு வந்திருக்கார். நாளைக்கே பிஜேபி சரி, இவங்க அன்னைக்கு என்டிஏ நயினார் நாகேந்திரன் எல்லாம் இவரோட போறாங்க, இபிஎஸோட கூட்டம் வருது, அத்தனை கூட்டமாக Annamalai க்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. ஸோ இது வந்து கூட்டத்தை மக்களை தடுக்க முடியாது, கட்சி கேடர்ஸை தடுக்க முடியாது. இன்னும் அவங்களுக்கு Annamalai மீது ஒரு பரிவு, பாசம் இதெல்லாம் இருக்கு. இது மேலிடத்துக்கும் தெரியும். அதனால Annamalai யும் கண்டிப்பாக இந்த எலெக்ஷன் கேம்பெயினுக்குள்ள உள்ள வருவார். என்ன மாதிரி வரப்போறார், எப்படி வரப்போறார், அவருடைய இமேஜுக்கு எந்த விதத்தையும் பாதிப்பு இல்லாமல் கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி வரும்பொழுது இப்போ இவங்களுக்கு டிஎம்கேக்கு ஒரே ஆப்ஷன் கொங்கு இதில் பார்த்த வரைக்கும் senthilbalaji. செந்தில் பாலாஜி கிட்ட அந்த அளவுக்கு ரீசோர்ஸும் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற அந்த ரீசோர்ஸை யூஸ் பண்ணி கொங்கு செந்தில் பாலாஜியும் அந்த பக்கத்தை சேர்ந்தவர் என்பதால் இவர் எந்த அளவுக்கு திமுக கழகத்துக்கு இபிஎஸ் அவருடைய தாக்கம், Annamalai, வானதி சீனிவாசன், மற்ற பிஜேபி லீடர்ஸுடைய தாக்கம், இதையெல்லாம் தாண்டி மக்களுடைய செல்வாக்கு அந்த ஓட்டை வந்து கொங்கு பெல்ட்டில் எப்படி டிஎம்கே பக்கம் திருப்ப போகிறார். அதுக்காக அவுட் அண்ட் அவுட் இந்த டிஎம்கே அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், டிஎம்கே உயர்மட்ட குழு செந்தில் பாலாஜியை நம்பி இருக்கிறது.